பாக்கியாவுக்கு வில்லனா வந்துட்டு எப்போவுமே நம்ம கோபி தான் வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு கோபி வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஹீரோவை வந்து காட்டுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராதிகாவும் ராதிகா அவங்க அம்மாவையும் வந்துட்டு வில்லனாக காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கோபி வந்துட்டு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கவும் ரொம்பவே வந்துட்டு வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்க. எதுக்குடா வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ராதிகாவோட அவங்க அம்மாவும் ராதிகாவும் இப்படி பண்ணாங்க, அதனால தான் நம்ம அம்மா இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஸோ டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கப்புறமா வந்து நான் தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி அடம்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தாத்தா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உன் கூட வந்ததெல்லாம் வந்துட்டு போதும், நீ வந்துட்டு அங்கே கூட்டு போன அப்படின்னா கொன்றுவ அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அப்படிலாம் வந்துட்டு சொல்லாதீங்க, நல்லா வந்துட்டு பார்த்துக்குவேன், இந்த வாட்டி வந்துட்டு எந்த தப்பும் வந்துட்டு நடக்காது, நான் வந்துட்டு எந்த ஒரு சண்டையும் வந்துட்டு இல்லாமல் பார்த்துக்கிறேன், அவங்க நல்லா சாப்பாடு கொடுத்து டேப்லெட்ஸ்லாம் கொடுத்து சரியாக கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு சொன்னதுக்கப்புறமா ஸோ நம்ம ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்துட்டு நம்ம தாத்தாவும் பாக்கியாவும் வந்துட்டு பேசி பார்க்குறாங்க. ஈஸ்வரி பாட்டி என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இல்லை நான் கோபி கூடயே வந்துட்டு போகிறேன், இல்லை அப்படின்னா வந்துட்டு அவன் ரொம்ப வருத்தப்படுவான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா நீலாம் வந்துட்டு திருந்தவே மாட்ட, ஒரு தடவை வந்துட்டு பட்டானாச்சும் திருப்பி நம்ம கிட்ட வருவேன்னு பார்த்தா அப்படின்னா நீ வந்துட்டு திருந்தவே மாட்டா, நீ அவன் கூட போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராதிகாவும் ராதிகா அவங்க அம்மா வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ராதிகா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கோபி வந்துட்டு கல்யாணம் முடிச்சுக்கவே கூடாது, இப்போ ஈஸ்வரி பாட்டி வந்ததுக்கப்புறமா என்ன வந்துட்டு சரியாக வந்துட்டு கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, ஆனால் எப்பயுமே வந்துட்டு ஈஸ்வரி பாட்டியே வந்துட்டு எப்பயுமே கண்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா ராதிகாவோட அவங்க அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, இனிமேல் வந்துட்டு பார்த்தா அப்படின்னா ஈஸ்வரி பாட்டி வந்து நீங்கள் வரப்போகிறது கிடையாது, கண்டிப்பாக வந்துட்டு இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறமா அவங்க வீட்டிலேயே வந்து நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லியிருப்பாங்க, உன் மாப்பிள்ளை மட்டும்தான் அங்கே தனியாக வருவாங்கன்னு சொன்னதுக்கப்புறமா இவங்க அவங்க அம்மாவையும் வந்து கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா செம்ம சாக்காயிடுறாங்க. என்னடா இவங்க விட்டு போச்சேன்னு நினச்சோம் அப்படின்னா மறுபடியும் வந்துட்டு துரத்திக்கிட்டே வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களோட கருத்துக்கள் எது வந்தாலும் மறக்காம கன்வாஸ் சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது சப்ஸ்கிரைப்.